எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேவிங் சேலஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேலஞ்சை வந்து யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் ச சேவிங்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமேவும் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் நியூவாக ஜாயின் ஆகிருக்கிற எல்லாரையுமேவும் வார்ம் welcome பண்ணுறோம். எல்லாருமேவும் சேர்ந்து பயணிப்போம். நம்மளோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சேவிங்ஸை எப்படி செட் பண்ணலாம் அப்படின்ற புரிதலோட சேமிப்பை தொடர்வோம். சேமிக்கவே முடியலை, ஒவ்வொரு நாளும் சேமிக்க முடியலை, நான் மாத சம்பளம் தான் வாங்குறேன், நான் வார சம்பளம் தான் வாங்குறேன், நான் டெய்லி சம்பளம் தான் வாங்குறேன் இப்படின்னு எப்பவுமேவும் குறைகளை மட்டும்தான் பார்க்க போகிறோமா? அதையும் தாண்டி எவ்வளவோ நிறைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கடந்தால் மட்டும்தான் நம்மளோட சேவிங்ஸை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அது எல்லாத்துக்குமான விடையாகவும் இந்த வீடியோ உங்களுக்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணல அப்படின்னா இப்போ ஒரு லைக் பண்ணிடுறீங்களா? நிறைய இடத்துல உங்ககிட்ட இந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். சேமிக்கிறது ஒரு மேஜிக் மாதிரி. இன்றைக்கி நீங்கள் சின்ன சின்னதாக சேமிக்கிறது என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்மளுக்கு வந்து ரெகுலராக கமெண்ட் பண்ணுறதை நீங்களே பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் சேமிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத உணர்ந்திருக்கிறாங்க. நீங்களும் உணர்ற தருணம் சீக்கிரமாக வரும். அதுக்காக இப்போவே உங்களோட சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மாத கடைசியில் பணம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறதை விட்டுட்டு இன்றைக்கி சேமிச்சீங்கன்னா மாத கடைசிக்கு உதவும் அப்படின்ற எண்ணத்தோட சேமிங்க. சொல்ல போகிற இந்த சேமிப்பு யாருக்கெல்லாம் செட் ஆகும்? ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறீங்களா? உங்களுக்கு செட் ஆகும். சேல்ரி உமனாக இருக்கிறீங்களா? உங்களுக்கும் செட் ஆகும். டெய்லி சம்பளம், வார சம்பளம், மந்த்லி சம்பளம், ஏங்க இது இத்தனையும் தாண்டி நம்மளோட குழந்தைங்களுக்கு டெய்லியும் சின்ன சின்னதாக அமௌண்ட் கொடுத்து அவங்களையும் சேமிக்க பழக்கப்படுத்துங்க. அவங்களுக்குமேவும் இந்த சேமிப்பு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நம்ம குழந்தைங்க நம்மளை உன்னிப்பாக நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்க போகிறீங்களா, இல்லை செலவு பண்ணிட்டு சேமிக்க முடியலையே அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இருக்க போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பீங்க. சேமிப்பு பயணத்தை தொடரலாமா? அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்மளோட ஆழ் மனசில் ஆழமாக பதியணும். ஒரு ஆறு விஷயம் இருக்குது, அதை பற்றி பேசிடலாம். அதுக்கப்புறமா இந்த சேலஞ்சை எப்படி பண்ணலாம், இந்த சேலஞ்ச் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ பணம் வந்து ஒரு வருஷம் இல்லை நூறு நாள் இல்லை ஐம்பது நாள் இப்படின்னு நம்மளால் சேர்க்க முடியும், அந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கான டார்கெட் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ஒரு சேமிப்பை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நம்மளுக்கு கோல் அப்படின்றது ஒன்று வேணும். எதுக்காக இந்த சேமிப்பை பண்ணுறோம், எதை வந்து டார்கெட்டாக வச்சு நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ரெகுலராக உங்களால் சேமிப்பு வந்து பண்ண முடியும்.
ஏதோ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அதுக்காக நீங்கள் போராட ஆரம்பிப்பீங்க. அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை ஏன் இஎம்ஐயில் போய் வாங்கணும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம வாங்குவோமே, இது வந்து கடன்லேருந்து நீங்கள் அவாய்ட் ஆகுறீங்க இல்லையா? இல்லை அதுக்கு கூட வேண்டாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வர ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், குழந்தைங்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், இதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா இந்த சேமிப்பை உடச்சி அதில் எவ்வளோ பணம் இருக்கோ அதில் அந்த செலிப்ரேஷனை பண்ணும்போது எவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருக்கும். அப்போது உங்களுக்கான கோல் என்ன அப்படின்றத இப்போவே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால தான் வீடியோவும் லேட்டு, வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸாக இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடியோஸை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன அப்படின்னா அன்னெசரி எக்ஸ்பென்சஸ். எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் நீடு வாண்ட்டு ரெண்டு இதை தான் நம்ம பிரிக்கிறோம். வாண்ட்டுக்காக அதிகமாக செலவு பண்ணுறீங்களா, நீடுக்காக அதிகமாக செலவு பண்ணுறீங்களா இப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? பண்ணிக்கிட்டு இருக்கிற அன்வான்ட் எக்ஸ்பென்சஸில் ஏதாச்சும் ஒன்றை கம்மி பண்ணாலே உங்களால் சேமிக்க முடியும். அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக இந்த செலவை கட் பண்ணணும் கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கட் பண்ணவே முடியலை, அதுக்கான நாள் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ இருந்து உங்களோட சேமிப்பு பிளானை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க. அன்வான்டாக என்னென்ன செலவுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியணும்னா ஒவ்வொரு நாளும் உங்களோட செலவுகளையே எழுத ஆரம்பிக்கணும். செலவுகளை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இன்கம் வருது அப்படின்னு சொல்லி உங்கள் இன்கம்க்கான சோர்ஸையும் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். இன்கம்க்கு ஈக்குவலாக எக்ஸ்பென்சஸ் வந்து ஆகுதா, இல்லை அதை விட கம்மியாகுதா, அதிகமாகுதா இப்படின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் சேமிப்புக்கான பயணத்தை உங்களால் கண்டினியூவாக தொடர்ந்து போய்கிட்டே இருக்க முடியும். நான் இப்போ வரைக்கும் பட்ஜெட்டே போடல. ஒரு ரெண்டு மூணு மாதம் நான் பட்ஜெட்டுக்கான வேஸை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேமிக்க வரேன் அப்படின்னு உங்களோட மனசு இப்போ சொல்லுதா? அதுக்கெல்லாம் நோ சொல்லிட்டு சின்ன அமௌண்ட்டை தான் சேமிக்க போகிறோம், இப்போது சேமிப்பையும் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதையும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்ற முடிவு எடுத்துகிட்டு சேமிக்க தொடங்குங்க. முதல் சேமிப்பு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, கன்சிஸ்டன்சி தான். விடாமல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ணுற ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது சேமிப்புக்குமேவும் பொருந்தும். டெய்லி இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும். இன்றைக்கி சொன்னபடி அந்த அமௌண்ட் வந்து சார்ட்டில் போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாட்டியும் உங்களால் சார்ட்டில் உள்ள ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வைக்கிற மாதிரியான பிளானை வந்து நீங்கள் எப்போவுமே வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவீங்க. கன்சிஸ்டன்சி அப்படின்ற கீ மட்டும்தான் சக்ஸஸுக்கான அடிப்படை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து அந்த விஷயத்தை பண்ண பண்ண நீங்கள் அதில் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அப்புறம் இன்னொரு டிப்பு என்னென்னா, எப்போவுமேவும் இப்போல்லாம் நம்ம ரொம்ப ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கையில் காசு வந்து இருக்கிறதே தெரியலை. கையில் காசு இருக்கும்போது மட்டும்தான் அந்த காசை கையிலேருந்து கொடுத்து செலவு பண்ணும்போது தான் அதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு புரியும்.
முந்தையெல்லாம் ஒரு சில்லறையாவது அப்படி அப்படியே வச்சுட்டு போவோம், அது மாத கடைசியில் சேமிப்பாக இருக்கும். இப்போ அதுக்கு கூட வழி இல்லாமல் போயிடுச்சு இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்ததுக்கப்புறமா. கரெக்டாக இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் அன்றாட பண்ணுற செலவுகளான grocery, vegetable, fruits, non veg வாங்குறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, இப்படி இருக்கிற உங்களோட ஹோம் எக்ஸ்பென்சஸில் வருது இல்லையா, இதுக்கான பணத்தையாவது நீங்கள் கையில் வச்சு செலவு பண்ணீங்க அப்படின்னா அதில் மிச்சமாகிற அந்த சில்லற பணத்தையாவது உங்களால் சேவ் பண்ண முடியும்ல. பத்து ரூபாயா இருபது ரூபாயோ இல்லை ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயோ சேமிப்பு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குதுல்ல. கையில் காசு இருக்கும்போது மட்டும்தான் சேமிக்க முடியும். ஃபைனலாக ஒன்றே ஒன்று, இது வந்து எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை. கடனுக்காக நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த கடனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றத உணர ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலேவும் அந்த கடனை சீக்கிரமாக முடிச்சுட்டு இப்போ அந்த கடனுக்காக எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை அத்தனையுமேவும் நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. மாதம் மாதம் நம்மளோட செலவுகளை தாண்டி கடன் அப்படின்னு போகும்போது என்றைக்குமேவும் அது நம்மளோட ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்டாக மாறிடுது. இது இல்லாட்டி நம்மளுக்கு இப்போ ஒரு மாதம் சேலரி வரல அப்படின்னா கூட இந்த கடனை வந்து நம்ம எப்படி கொடுப்போம் அப்படின்றத மட்டும்தான் யோசிப்போம். இப்போ என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னு தெரியுமா? இப்போ ரீசெண்டாக வயநாடு இன்சிடெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அங்கே உள்ள மக்கள் எல்லாருமேவும் வீடு போச்சே பொருள் போச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறதையும் தாண்டி அடுத்த மாதம் பிறக்க போது இஎம்ஐக்கான பணத்தை நான் எப்படி கட்டுவேன் அப்படின்ற இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்போது இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் இஎம்ஐ கட்ட முடியலையே அப்படின்ற வருத்தம் நமக்கு புரியுது. இதுக்கான சொல்யூஷன் யார் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் போட்டும் இனி வரப்போகிற நாட்களை ரொம்ப சந்தோஷமாக அமைச்சிக்கிற வழி வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் உங்களோட லைஃப்பை வந்து மாற்றி அமைச்சுக்கோங்க.
இப்போது டூ ருபீஸ் சேலஞ்ச் வந்து நம்ம பார்த்துடலாமா? இந்த சேலஞ்சை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நூறாவது நாளில் பத்தாயிரத்தி நூறுரூபா சேர்த்துருப்பீங்க. இதே இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளையும் கண்டினியூ பண்ணி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூபா சேர்த்துருப்பீங்க. ஏங்க என்னால் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் சேர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதே சேலஞ்சை ஒரு மாதம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த மாதமும் மொதல் ஒரு மாதத்துக்கு மட்டும் ரெகுலராக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா கூட மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களால் சேர்த்துருக்க முடியும். எதுவுமே சேர்க்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சேமிப்பு எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நினச்சி உங்களோட சேமிப்பை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டு ரூபாய் தான், இது ஒரு சின்ன சேமிப்பு தான் அப்படின்னு நினச்சிட்டு சேமிக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கு சேவிங்ஸ் வந்து ஒரு ஹேபிட்டாக உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும்.
முதல் நாள் சேமிப்பாக ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க. ரெண்டாவது நாள் நாலு ரூபாய், மூணாவது நாள் ஆறு ரூபாய், நாலாவது நாள் எட்டு ரூபாய், அஞ்சாவது நாள் பத்து ரூபாய். இப்படியே ஒவ்வொரு நாளுமேவும் ரெண்டு ரெண்டு ரூபாயை மல்டிப்ளை பண்ணி உங்களோட சேமிப்பை கண்டினியூவாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா பத்தாவது நாள் இருபது ரூபா சேர்த்துருப்பீங்க. பதினஞ்சாவது நாள் வந்து முப்பது ரூபா அன்னைக்கான சேமிப்பாக எடுத்து வச்சுருப்பீங்க. இருபதாவது நாளில் நாற்பது ரூபா உங்கள் சேமிப்பாக எடுத்து வச்சுருப்பீங்க. இருபத்தஞ்சாவது நாளில் ஐம்பது ரூபா, முப்பதாவது நாளில் அறுபது ரூபா. இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, இந்த பணத்தை
ஒரு வாரத்துக்கு நம்ம கணக்கு பண்ணி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஏழு நாளைக்கு உங்களோட மொத்த பணமும் சேர்த்து ஐம்பத்தி ஆறு ரூபாய் சேர்த்துருப்பீங்க. ரெண்டாவது வாரத்தில் இரநூத்தி பத்து ரூபாயா அது அதிகமாக இருக்கும். மூணாவது வாரம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாயா அதிகமாக இருந்திருக்கும். நாலாவது வாரத்தில் எண்ணூற்றி பன்னெண்டு ரூபாயா சேர்ந்துருக்கும் உங்களுக்கு. நாலு வாரத்துக்கு மொத்தம் இருபத்தி எட்டு நாள் தானே. அப்போது முப்பது நாளோட முடிவில் உங்கள் கையில் எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கும்னு தெரியுமா? தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா சேர்த்துருப்பீங்க. முப்பத்தி ஒரு நாள் உள்ள மாதத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் ஆயிரம் ரூபாய் சேர்த்துருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி தான் உங்களோட சேமிப்பை கண்டினியூ பண்ணி ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. முப்பத்தி ஒன்றாவது நாள் உங்களோட சேமிப்பு பணமாக அறுபத்தி ரெண்டு ரூபா வந்து எடுத்து வைக்கணும். மா நாட்கள் வந்து கூட கூட சேமிப்புக்கான பணம் வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. இந்த பணத்தை நான் எப்படி எடுத்து வைப்பேன் அப்படின்ற ஒரு கொஷின் உங்களுக்கு வரும் இல்லையா? இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டேவும் சார்ட் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் எத்தனை நாளை வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க, அது வந்து நூறு நாளாகவும் இருக்கலாம், ஐம்பது நாளாகவும் இருக்கலாம், இல்லை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மொத்தமாகவும் இருக்கலாம். அதுக்கான சார்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் பிறந்த உடனே மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் உங்களால் சேலரி எடுத்து வைக்க முடியும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மாசத்துல எவ்வளோ எடுத்து வைக்க போறீங்களோ அந்த பணத்துக்கு ஈக்குவலான இந்த செக் பாக்ஸை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கணும். ஒரு மாசத்துல இப்போ ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ நாட்களை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத மட்டும் யோசிச்சுட்டு உங்களோட சேமிப்பை வந்து தொடருங்க. இந்த சேமிப்புக்கு ஒரு சாதாரண உண்டியல் போதும். உண்டியலில் சேமிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் உங்களோட சேமிப்பு பணத்தை மாதம் மாதம் வந்து போட்டுகிட்டே வாங்க. ஆனால் அந்த பணத்தை எந்த காரணத்துக்காகவும் எடுக்கக்கூடாது. உங்கள் டார்கெட்டுக்கான அந்த நாள் வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட சேமிப்பு பணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது மாதம் மாதம் வந்து கோல்டாக கூட வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. கோல்டாக வாங்கி சேர்க்கும் போது கோல்டோட இன் கோல்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அந்த கோல்டோட வேல்யூவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லாவேவும் அதுக்கான வேல்யூவை கொடுத்துருந்துருக்கும். அப்போ நீங்கள் பணமாக சேர்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா தான். இதே இது கோல்டாக இருக்கும்போது அது ஒன்றரை லட்சமாக மாறுறதுக்கு கூட மிகப்பெரிய சான்சஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. கொஞ்சம் யோசிங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு உங்கள் பணத்துக்கான பிளானை நீங்கள் பண்ணுங்க. ஐம்பது நாள் தொடர்ந்து இந்த சேமிப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சேர்த்துருப்பீங்க. நூறு நாளுக்கு பத்தாயிரத்தி நூறுரூபா சேர்த்துருப்பீங்க. நூறு நூறு நாளாக கூட நீங்கள் கண்டினியூ பண்ணி இந்த சேமிப்பை வந்து பண்ணலாம். நூற்றி ஐம்பதாவது நாளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா சேர்த்துருப்பீங்க. இரநூறாவது நாளில் நாற்பதாயிரத்தி இரநூறுபா சேர்த்துருப்பீங்க. இரநூத்தம்பது நாள் இந்த சேமிப்பை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சேர்த்துருப்பீங்க. முந்நூறு நாள் கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி முந்நூறுரூபா சேர்த்துருப்பீங்க. முந்நூற்றம்பது நாள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த சேமிப்பை கம்ப்ளீட்டாக ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூபா சேர்த்துருப்பீங்க. இது எவ்வளோ பெரிய சேமிப்பு மாற்றத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கியிருக்கு அப்படின்றத மட்டும் யோசிச்சு இன்றைக்கே இப்போவே உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. அதுக்கான நாள் எவ்வளோ, உங்களுக்கான டார்கெட் என்ன, உங்களுக்கான இலக்குகள் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆறு டிப்பையும் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு உங்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணி உங்கள் சேமிப்பை இன்றைக்கே தொடங்குங்க. உங்கள் எல்லாருக்குமேவும் ஆல் the best. சேமிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே உங்கள் கூட சப்போர்ட்டிவாக இருப்போம். மறக்காமல் உங்களோட சேமிப்பை டெய்லி எடுத்து வைக்கிறதுக்கு நம்மளோட சேலஞ்ச் வீடியோவாக இருக்கட்டும், நம்ம சேனலில் வர ரெகுலர் வீடியோஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய சப்போர்ட்டை உங்களுக்கு பண்ணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.